ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி பற்றிலாம் எங்ககிட்ட கேட்காதீங்க. பாகிஸ்தான் அணியில் ஒரு அணியே கிடையாது, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். பாகிஸ்தான் அணி மட்டும் இல்லை, இந்த கோப்பையை எங்கள் நாட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது நாங்கள் தான் எடுத்துகிட்டு போவோம் சாம்பியன் டிராஃபி தொடர அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் துபாயில் இறங்கின உடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு மற்ற அணிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்தும் இந்த சாம்பியன் டிராஃபி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. சவால் விட்டு அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வீரர்கள் எல்லாமே துபாய்க்கு போய் ரீச் ஆகிட்டாங்க. ரீச் ஆனவுடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திச்சார் நம்ம Gautam Gambhir. என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவாக இருக்குங்க, நாங்கள் ஏன் பை பண்ணோம்? அது மட்டும் இல்லாமல் ஏன் எல்லாமே பாகிஸ்தான் மேட்ச்சை மட்டும் கேட்குறீங்க? நாங்கள் பாகிஸ்தான் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு வரல, எங்களோட நோக்கம் சாம்பியன் டிராஃபியை வின் பண்ணி எங்கள் நாட்டுக்கு எடுத்துன்னு போகிறது தான். அதை பற்றி கேளுங்க, ஏன் பாகிஸ்தான் மட்டும் கேட்குறீங்க? நான் பாகிஸ்தான் நாங்கள் ஒரு அணியாக தான் பார்க்குறோம், எங்களுக்கு அவங்க நாங்கள் எதிரியாக பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் ஒரு நல்ல அணி தான், கண்டிப்பாக எங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஆனால் அவங்கள மட்டும் மெயின் பண்ணி நாங்கள் வரல, சாம்பியன் டிராஃபி கண்டிப்பாக நாங்கள் எங்கள் நாட்டுக்கு எடுத்துன்னு போனோம் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க, நல்ல ஒரு ரிதமில் இருக்காங்க, அது எங்களுக்கு போதும். இங்கிலாந்து சீரீஸ் எங்களுக்கு நல்ல ஒரு கேம் கற்றுக் கொடுத்துருக்கு, கண்டிப்பாக அதுலேருந்து நாங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவாக வைபோடு வந்திருக்கோம். போகும்போது இந்த கோப்பையை எடுத்துகிட்டு போனோம், பாகிஸ்தானை மட்டும் நீங்கள் பிளைண்ட் பண்ணி எப்போவுமே கேட்காதீங்க எங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு Gautam Gambhir பார்த்தீங்கன்னா சொன்னதே கண்டிப்பாக அப்படி ரிப்பீட்டாக சொல்லியிருந்தாருங்க பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்காங்க, பாகிஸ்தான் மேட்ச் எப்படி, பாகிஸ்தான்கிட்டே ஆட போகிறீங்க, யார் என்ன ஆட போகிறீங்க, ஏது ஆட போகிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டி மட்டுமே குறித்து கேட்டனால தான் நம்ம Gautam Gambhir கோபத்துடன் பதிலளிச்சிருக்காருன்னு சொல்லாங்க. ஆமாங்க, இந்தியா போயிருக்கிறது சாம்பியன் டிராஃபி ஜெயிக்கிறதுக்கு, அது ஏன் நீ பாகிஸ்தான் மட்டும் குறித்து? இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே ஒரு எல்லாருக்கும் ரசிகர் மத்தியில் ஒரு இதுதான், ஓகே எல்லாம் ஒத்துக்கிறேன். பட் அதை மட்டும் குறிப்பிட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம பங்களாதேஷை எதிர்கொள்கிறோம். பங்களாதேஷ் எதிர்கொள்ளும் போது கண்டிப்பாக அந்த முதல் மேட்ச் நம்மளுக்கு வெற்றி தேவைங்க. பங்களாதேஷ் அடித்தா அடுத்து ரெண்டாவது நம்ம பாகிஸ்தான் கூட விளையாடுறோம், அது ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி விளையாடிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு எப்பவுமே வெற்றி தேவை. மொத்தம் நம்ம குரூப்பில் மூணு டீம் இங்கே நியூசிலாண்டு நம்ம சாரி நம்ம குரூப்பில் நாலு டீமு, நம்ம மூணு போட்டி மோதணும், நியூசிலாந்து கிட்ட, பாகிஸ்தான் கிட்ட, பங்களாதேஷ் கிட்ட. கண்டிப்பாக இந்த மூணுமே ஜெயிச்சா செமிஃபைனல் குவாலிஃபை ஆகும். செமிஃபைனல் மொத்தமே மேக்ஸிமம் அஞ்சு போட்டி மட்டும்தான் இந்த சீரீஸ்லேயே விளையாட போகிறோம் நம்ம விளையாடணும்னு நினச்சா கூட. அதனால கண்டிப்பாக ஒவ்வொரு போட்டியும் முக்கியத்துவம் கொடுத்து இந்தியா அணி வின் பண்ணால் கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி நம்ம நாட்டுக்கு தூக்கிட்டு வரலாங்க. ஏன்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம தலை தோனி அடித்து கொடுத்தாரு, அதுக்கப்புறம் சாம்பியன் டிராஃபி நம்ம அடிக்கவே இல்லை. அப்புறம் நம்ம ஃபைனலில் போய் ப பாகிஸ்தான் கிட்ட தோற்றோம் ரெண்டாயிரத்தி பதினேழில். அதுக்கெல்லாம் பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பையை தூக்கிட்டு நம்ம நாட்டுக்கு வரணும். அதுவும் நம்ம பங்காளி பரம்பரை எதிரியான பாகிஸ்தான் நத்தர கோப்பையை, அதோட பெரிய சந்தோஷம் நமக்கு, நம்ம இந்திய அணி ரசிகர்களுக்கு, நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. கண்டிப்பாக இந்திய அணி கோப்பை வெற்றி வெற்றி பெற்று எத்தனை வருவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி மிஸ் பண்ண மாட்டாங்க நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.